இயேசுவிடம் கேப்பியா? ஆண்டவரே.
ஏய், அண்ணன் கூப்பிடுறாரு.
ராப் சிங்கர்ஸ், தமிழில் ராப் பாடக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பக்கம், இந்த பக்கமும்.
அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
அதுக்கு நேர் ஆப்போசிட்டா ட்ரெடிஷ்னலா நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய ஃபோக் நாட்டுப்புற பாடல்கள் பாடக்கூடியவர்கள்.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, வீட்டுல வச்ச பேரு செந்தில் குமார்.
ஓ, நீ அப்படி வரியா?
கடைசி வரைக்கும் நான் விட மாட்டேன். குடும்பம் தூத்துக்குடி டு மதுரை வந்துச்சு.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
கலைனா என்னன்னு மதுரை சொன்னுச்சு. பாண்டியன் கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்துக்குச்சு. ஆடி மாசம் வந்தா ஆட்டம் போட்டுக்குச்சு.
Is it?
கலைகள் பத்தில் சிறந்தவன் அவன், மதுரை மண்ணில் பிறந்தவன் இவன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கூட படிக்கிற பொண்ணு கிட்ட பேச வெக்கம், பேசினாலும் ஆகிடுவா என்ன பார்த்து அச்சம்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
ஆறு மாசம் முன்னாடி தான் என்ன பண்ண ஏது பண்ண தெரியாம முழிச்சுக்கிட்டு வீட்டு வீட்டுக்குள்ள போனா அம்மா கேக்குறாங்க சும்மா சும்மா அவனை பார்த்து இவனை பார்த்து ஓகேவான்னு சொல்ல சொல்லி
டிஸ்டர்ப் பண்றடா பண்ணி.
புதுக்கோட்டை என் ஊர் எனக்கு சரிதானு தான் பேரு. புதுக்கோட்டை என் ஊர் எனக்கு சரிதானு தான் பேரு.
Is it?
Is it?
கண்டிப்பா காப்பாட்ட சொன்ன மாதிரி ஷேப் ஆயிட்டா, ஒரு படம் மாட்டு சொன்ன கண்களுக்கு டாப்பாயிட்டா, ஏனாரோ நீ போயிட்டா ஓரம்.
அடாடா, என்ன ஸ்டைல் பரியாயோ.
மா போ பேட்டா ஃப்ளோ வட வேக சவுத் ஆப்பிரிக்கன் ராப்பர் ஏதாச்சும் தப்பாயிட்டா விதிக்கு நீ சொப்பாயிட்டா சப்பையா பணத்தை பார்த்து நீ ஸ்லிப் ஆயிட்டா லைஃப் ஆயிட்டு கடமுடா ரேப் ஏன் கடமுடா பாப் பண்றவாதி கால் மீ பெர்முடா.
பாரியா அங்க பாரியா.
பெருசாண்டி புச்சத ஆண்டி நெருப்பு தோல்.
அங்க பாருடா, அங்க பாருடா கத்தி.
தவிடு மென்டாலிட்டி என்னாலும் நாகிரம் நாகிரத்தும் நாசிகள் ஆகிரவின் நாகிரிகன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வாய்ப்புக்கு நாகரம் முன்னாகல இது மாற லக்கில் லைஃப்ல இருந்தாலும் ஆகிறத்தில்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
ஆரம்பத்துல பாடுனீங்களா, அந்த வார்த்தையா சொல்லுங்க அப்படியே.
சோலி முடிச்சு.
தாவிடும் மென்டாலிட்டி என் ஆகிடும் என் ஆயிரத்தி ஒன் ஆசைகள்.
ஓ, நீ அப்படி வரியா?
இருக்கிற பொழுதில் இழுத்து இருப்பது இழந்த பின்னவரது நினைச்சிடவன மன கிடித்து மலவல கிடித்து நீ கொடுத்து இருந்த பின்னர்வன்.
என்னடா சொல்ற?
மனசிருந்தாம அந்த புக்கு மாடி அடி மறைவிலேயே சுகத்தை எள்ளி தாடி.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
சித்திரமே ஒண்ணு எண்ணி சிலையாக நிக்கிறண்டி. சித்திரமே சித்திரமே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வெடிச்சிட்டு பண்டாய் சீண்டாதாய் சொல்லிட்டேன் டேய்.
ஏய் மாமா மடையா
ஒத்துக்கணும், நீ நடுவுல பேசக்கூடாது, அதுதான் நீ சின்ன தம்பின்னு காட்டுற. உனக்கு
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
நீ கொஞ்சம் குந்தணும், முதல்ல கவனிக்கணும், அது இல்லாம எல்லாமே
நல்லா இருப்படா போடா. உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
குந்திட்டேன். இங்க கேமரா வருமானு தெரியல, ஆனா இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
என்னமோ தான் பேசுறீங்க, ஒண்ணுமே எனக்கு புரியல. ஆனா புரியுறப்ப ஒரு நாளைக்கு
ஐயோ தலைவரே.
இல்ல, நான் ஒரு ராப்பர் இத்தனை வருஷமா பேசுறேன் பேசுறேன் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
இதா கவு அம்ச்சா
ராப்பர்னு தெரியாம பேசிக்கிட்டே இருக்கிறேன். இதுதான் ராப்பர்னு தெரிஞ்சிருந்தா பேசியிருப்பேன்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது? ஐடியா இல்லாத பசங்க.
அப்பவுமே அப்பவே இடையில டப்பு டுப்பு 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 டப்பு டுப்பு.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
போட்டா ராப்பு வந்தா டூப்பு டண்டனக்கா ஏ டண்டனக்கா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மல்லிகைப்பூ வாசம் சுண்டி இழுக்குதடி உன் முகத்துல.
இருக்கும். நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
ஒன்னு ரெண்டு நாலு எட்டு காலம் மாறி போச்சு, சதி இன்னும் கிடக்குது, என்னதான் ஆச்சு?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு, ஆட்டத்துல கட்ட விட்டு ஆளை இங்க காணோம்.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு, பையன் சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
உயர்கல்வி எங்களுக்கு சொந்தம் இல்லைன்னா அப்புறம் என்ன வெங்காயம் உங்க தகுதி திறமடா.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
ஊர் ஊரா சுத்த இல்ல, ஊருக்குள்ள நல்ல பள்ளி இல்ல, சீருடை இல்ல, சாதி தொல்ல, சக்கடை இல்ல, தள்ளிக்கொள்ள.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா.
ஓ, நீ அப்படி வரியா?
சின்ன வயசுல இருந்தே எனக்கு தமிழோட வார்த்தைகள் உச்சரிப்பு வந்து கரெக்டா இருக்காது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அமெரிக்கால வந்து பிளாக் ஒயிட்ன்ற ரெண்டே ரெண்டு பிரிவு தான் இருக்கு.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது? ஐடியா இல்லாத பசங்க.
இந்தியா என்பது படிநிலைப்படுத்தப்பட்ட சாதிய சமூகம். இங்க
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.